Kannedhirey Thondrinal.
விஷம் கலந்த இந்த பாலை நீ உன் முதலாளி அம்மா ருத்ராவுக்கு கொடுக்குற.
என்ன பாட்டிமா சொல்றீங்க? ஏன் ருத்ராமாவுக்கு நான் விஷம் கொடுக்கணுமா?
ஆமா, நீ தான் கொடுக்கணும். உன்னதானே அவ மகன் மாதிரி நடத்துறா. நீ என்ன கொடுத்தாலும் அவ சாப்பிட்றா. அப்ப நீ தானே இந்த விஷம் கலந்த பாலை அவளுக்கு கொடுக்கணும். அவ இத குடிக்கணும், சாகணும்.
பாட்டிமா, நீங்க கோவப்பட்டாலும் எவ்வளவு நல்லவங்க நினைச்சிட்டு இருக்கேன். கடைசியில நீங்களே ருத்ராமாவை கொலை பண்ணதான் வந்திருக்கீங்களா? எதுக்காக உங்களுக்கு இந்த கொலை வெறி? ருத்ராமா உங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணாங்க?
நீ என்ன என்கிட்ட கதை கேட்டுட்டு இருக்கியா? நான் சொன்னதை செய்டி.
இல்ல, நான் பண்ண மாட்டேன். நீங்களும் கொலை பண்றதுக்கு நான் விடவும் மாட்டேன்.
ஏய், என்னடி எஜமானி கத்திரிக்காய் வெண்டைக்காய் விசுவாசம்னு சொல்ல போறியா? கடைசி வரைக்கும் வேலைக்காரியாவே இருந்து சாக போறியா? பைத்தியக்காரி பைத்தியக்காரி பைத்தியக்காரி. உன் அப்பா ரத்னம் 25 வருஷமா ருத்ரா கிட்ட டிரைவரா இருக்கான். ஏதாவது சம்பாதிச்சு வச்சிருக்கானே? நீயும் உன் அண்ணனும் தான் மாடா உழைக்கிறீங்க. என்ன மிச்சம் இருக்கு? கைக்கு வாய்க்குமே சரியா போகுது. நான் சொல்ற வேலையை மட்டும் நீ முடிச்சேன்னு வையி, காலம் பூரா நீ சந்தோஷமா வாழலாம். என்ன சொல்ற?
என் உயிரை கொடுத்தாவது அவங்கள காப்பாத்துவேனே தவிர அவங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
பண்ணாத, நீ துரோகம் பண்ணாத. நீ பண்ணலைன்னா என்ன, நான் அவ கதையை முடிப்பேன். இத பார், நான் ருத்ராவை கொலை பண்றதுக்கு தான் இங்க வந்திருக்கேங்கிற விஷயத்த நீ அவகிட்ட போய் சொன்னேன்னா அவ நம்ப மாட்டா. அதே மாதிரி நான் என்ன சொன்னாலும் அவ மறுக்க மாட்டா. புரியுதா? தள்ளு.
அம்மா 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 சொல்றத கேளுங்கம்மா, பிளீஸ்மா. அவங்கள எதுவும் பண்ணிடாதீங்கம்மா. அவங்க உயிரோட இருக்கணும்மா. அவங்க உயிரோட இருந்தா எத்தனையோ குடும்பம் நல்லா இருக்கும். அந்த தெய்வத்தை கொல்லணும்னு நினைக்காதீங்க பாட்டி. பாட்டி, நான் உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன்.
ஏய் ஏய் ஏய், காலை விடு, விடுறி காலை விடு.
அம்மா பிளீஸ்மா, அம்மா பிளீஸ்மா.
எந்திரி எந்திரிங்கிற, சும்மா காலை பிடிச்சுக்கிட்டு.
அம்மா இப்ப என்னம்மா, இந்த பாலை குடிக்கணும் அவ்வளவுதானே? குடுங்க.
ஏய், பைத்தியக்காரி, ருத்ரா என் மக, அவதான் என் உயிரே. அவளை கொல்றதுக்கு நான் பாப்பேனா? உன்னை டெஸ்ட் பண்றதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ண. அதே மாதிரி நீ குடிச்சது விஷமே இல்லை, தேனு.
நீங்க சொல்றது உண்மையா?
யோசிச்சு பாரு, உனக்கே புரியும்.
என்ன சித்தி சொல்றீங்க? சக்தியோட கேரக்டரை நீங்க செக் பண்ணி பாத்தீங்களா?
ஆமாம்மா, ஒரு வேலைக்கார பொண்ண நீ மகஸ்தானத்துல வச்சு நடத்துறியே, அதுக்கு அவ தகுதியானவளா இல்லையான்னு ஒரு டெஸ்ட் வச்சு பார்த்தேன். உரசி பார்த்தா தானே அது தங்கமா இல்ல பித்தளையான்னு தெரியும். உண்மையிலேயே சொல்றம்மா, இந்த பொண்ணு சொக்க தங்கம். எங்க ருத்ராமா ரொம்ப நல்லவங்க. அவங்க உயிரோட இருந்தா எத்தனையோ குடும்பங்கள் பொழைக்கும். அவங்களையே அழிக்க பாக்குறீங்க. அதுக்கு பதிலா நான் வேணா செத்து போறேன்னு சொல்லி நான் விஷம் கலந்து வச்சிருந்த பாலை டக்குன்னு எடுத்து குடிச்சிட்டா. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, இவ உண்மையிலேயே உன் மேல அன்பு, பாசம், விசுவாசம் எல்லாம் வச்சிருக்கா. இனி எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதை எனக்கு அழகா புரிய வச்சுட்டா. இப்ப சொல்ற ருத்ரா, நீ இவளை மகளா நடத்துறதுல எந்த வித்தியாசமும் இல்லை. அதுக்கு முழு தகுதியானவ தான் இந்த பொண்ணு.
எனக்கு மட்டும் இல்ல சித்தி, நம்ம குடும்பத்துல யாருக்கு ஒண்ணுனாலும் இவளால அதை தாங்கிக்கவே முடியாது, துடிச்சு போயிடுவா. இவ நம்ம குடும்பத்துக்காக பண்ண தியாகம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல சித்தி, அவ்ளோ பண்ணிருக்கா. என் மேல கொலைப்பழி விழுந்தப்ப கூட எதிர்த்தரப்பு லாயர் வரதாச்சாரிக்கு பயந்துகிட்டு எந்த லாயரும் என் சார்பா ஆஜராகிறதுக்கு முன் வரல. அப்ப இவதான் யாழினிங்கிற ஒரு திறமையான லாயரை பார்த்து என் வழக்கை எடுக்க சொல்லி அந்த பெரிய கொலைப்பழியில இருந்து என்னை விடுதலை பண்ண வச்சா. இவ ஒரு அசாத்தியமான பொண்ணு சித்தி. அதனாலதான் நாளுக்கு நாள் இவ மேல எனக்கு பிரியம் கூடிக்கிட்டே போகுது.
ஏன் அண்ணி, அத்தை இன்னைக்கு சக்தியை வீட்டை விட்டு அனுப்ப போறாங்கன்னு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சொன்ன. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கலான்னு வந்தா இங்க எல்லாமே உல்டாவா நடந்துட்டு இருக்க.
என்கிட்டயும் அப்படிதான் அத்தை சொல்லிட்டு போனாங்க. இப்ப என்னடானா இப்படி ஒரு நல்லவள உலகத்திலே பார்க்க முடியாதுன்னு சர்டிபிகேட் தராங்க. என் மம்மி மாதிரி இவங்களும் தாவுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அத்தை.
இத பாரும்மா, என் பொண்ணு மேல நீ வச்சிருக்கிற அன்பு, பாசம், பாதுகாப்பு இதுல எதுவும் குறையக்கூடாது. அவளை நல்லா பார்த்துக்க.
அவங்கள விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேம்மா.
அம்மா, எனக்கு ஒரு காஃபி போட்டுக்கொண்டா, கொஞ்சம் நாட்டு சக்கரை.
ம், சரிங்கம்மா.
ம்,
சரிங்க சித்தி, நீங்க ரெஸ்ட் எடுங்க. எனக்கு கொஞ்சம் ஃபைல்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, நீ போ, வேலை பாரு.
பாட்டி,
ம்,
அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவீங்கன்னு பார்த்தா கடைசியில நீங்களும் மம்மி மாதிரி ஆயிட்டீங்க.
உண்மையிலேயே நீ சொன்ன மாதிரி அவ தப்பான பொண்ணா இருந்திருந்தா அவ கண்ணத்துல நாலு அறை விட்டு கழுத்தை பிடிச்சி தர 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 தரன்னு வெளியில அனுப்பியிருப்பேன். ஆனா அவ அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை. நீ தான் அவளை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க. நீ ஒன்று பண்ணு, இனிமே நீ அவளோட ஃப்ரெண்ட்லியா இரு. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. ம்.
Sir good morning sir.
Good morning Arun. உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
சொல்லுங்கள் சார்.
அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சார். சார் நீங்கள் மட்டும் இருக்கீங்க, ஒர்க்கர்ஸ் எல்லாம் எங்கே சார்?
அவங்களாம் லஞ்சுக்காக வெளியே போயிருக்காங்க. சரி, ஃபைலை கொடுங்க.
இந்தாங்க சார்.
அருண், என்ன இது?
சார்
ஃபைலில் லவ் கிரீட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது.
லவ் கிரீட்டிங்ஸா? என்ன சார் சொல்கிறீங்க?
இதுதான் இருக்கே, இது என்ன?
சார் இது எனக்கு வந்து கிரீட்டிங்ஸ் இல்லை
அப்புறம் எப்படி இது இந்த ஃபைலில் இருக்குது? நேற்று உங்ககிட்ட இதை கொடுத்து கரெக்ஷன் பார்த்துட்டு வர சொன்னேன். அப்புறம் உங்களுக்கு தெரியாமல் எப்படி இது உள்ளே வந்திருக்கும்?
சார். அதான் சார் எனக்கும் புரியல.
அருண், பதட்டப்படாதீங்க. லவ் பண்ணுறது உங்கள் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம். ஏன் லவ் பண்ணுறீங்க, எதுக்கு லவ் பண்ணுறீங்கன்னு கேட்குற ரைட்ஸ் யாருக்கும் இல்லை. It's your personal. இது உங்கள் பர்சனல் ஃபைலில் வச்சுக்கோங்க. இது கன்ஸ்ட்ரக்ஷன் டாக்குமெண்ட்டில் வச்சிங்கன்னா இதை நான் பார்க்காம எடுத்துகிட்டு போய் சப்மிட் பண்ணியிருந்தா அங்கே இருக்கிறவங்க இதை படிச்சுட்டு என்ன கிண்டல் பண்ண மாட்டாங்க? It's okay. கவனம் இல்லாமல் தான் பண்ணியிருக்கீங்க. இனிமேல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க.
Sorry sir.
பரவாயில்லைங்க. இதுக்காக நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு மேலே கோவத்தை காட்டிடாதீங்க. ம்.
ம்.
சரி, நீங்கள் இப்போ போய் குன்றத்தூரில் இருக்கிற நியூ பிளான்ட்ல வேலையெல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு வாங்க.
ஆ okay sir.
Arun,
ஆ
உங்கள் கிரீட்டிங் கார்டு. இதே மாதிரி சக்தியும் நமக்கு கொடுத்துருந்தா நல்லா தான் இருந்திருக்கும்.
டேய் மச்சான், ஆன்லைன் கேம்ல நான் கிங்குன்னு உனக்கு தெரியாதா? லாஸ்ட் 4 மந்தா தான் பேட் டைம். அதனால ஒரு 5 lakhs loss பண்ணிட்டேன்டா. நீ ஒரு 5 lakhs கொடு மச்சி, அதை நான் உனக்கு 10 lakhs திருப்பி கொடுத்துருவேன். டேய் மச்சான், அவன்லாம் எனக்கு ஒர்த்தே கிடையாதுடா. அவன்கிட்ட தோத்ததுதான் எனக்கு ரொம்ப அவமானமா இருக்குதுடா. இந்த முறை அவனை கண்டிப்பா ஜெயிச்சு அவன்கிட்ட நான் விட்ட பணத்தெல்லாம் மொத்தமா தட்டி தூக்கிடுவேன்டா. நான் கேட்ட அமௌண்ட்டை மட்டும் கொடு, உனக்கு ஒரே வாரத்துல ரிட்டர்ன் பண்ணிடுவேன். ஓகே மச்சி, தேங்க்ஸ்டா. சரி சரி, நீ பணம் ரெடியானதும் கூப்பிடு, நான் வந்து வாங்கிக்கிறேன். பாய்.
என்ன இது, ஃபைலில் லவ் கிரீட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு தெரியாமல் எப்படி அது உள்ளே வந்திருக்கும்?
என்ன சார், வளைவுல பார்த்து வராம அப்படியே பறந்து வரீங்க? இப்ப என் மேல மோதி இருந்தா என் நிலைமை என்ன இருக்கும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
நான் சரியாக தான் வந்தேன், நீங்கள் தான் மொபைலை பார்த்துட்டே வந்தீங்க.
ஓ, அப்ப நான் மொபைலை பார்த்துட்டு வந்தது தப்பு, நீங்க ரோட்ல வந்தது சரி, அப்படிதானே?
ஷோ போதும், நிறுத்துங்க திவ்யா, என்னால் முடியல.
என்ன அருண், தலைவலிக்குதா? நான் போய் டேப்லெட் வாங்கிட்டு வரேன்.
திவ்யா, ஏன் என்ன இப்படி படுத்து எடுக்கிறீங்க? உங்க கம்பெனியில் நான் வேலை பார்க்கறது உங்களுக்கு பிடிக்கலையா? அதனால தான் என்ன இப்படி டார்ச்சர் பண்றீங்களா?
என்ன அருண் இப்படி சொல்றீங்க? நான் எப்படி உங்களை வேலையை விட்டு அனுப்பணும்னு நினைப்பேன்?
அப்படி நினைக்காம தான் அந்த கிரீட்டிங்ஸை என் ஃபைலில் வச்சிங்களா?
ஓ சார், இதுக்கு தான் டென்ஷன் ஆகுறீங்களா?
பின்ன வேற எதுக்கு டென்ஷன் ஆவாங்க? டெண்டர் ஃபைலில் போய் அதை வச்சிருக்கீங்க. சிவா சார் அதை எடுத்து பார்த்துட்டு இது என்ன அருண்னு கேட்குறாரு. நான் எப்படி ஆடி போயிட்டேன்னு தெரியுமா?
நீங்க ஏன் ஆடி போகணும்? நான் என்ன அதுல என் பேரை எழுதி வச்சிருக்கேன்?
இங்க பாருங்க திவ்யா, மெச்சூரிட்டி இல்லாம இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. இது பெரிய பிரச்சனை எல்லாம் போய் முடியும், பாத்துக்குங்க.
எனக்கு 20 வயசு ஆகுது அருண். என் லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிற மெச்சூரிட்டி எனக்கு எப்போவோ வந்துருச்சு.
19ல இருந்து 22 வரைக்கும் உள்ள வயசு ரொம்ப தடுமாற்றமான வயசு. அது ஒரு விதமான லவ் கிறுக்கு பிடிக்க வைக்கும். அதுல நாம பண்றதுதான் சரின்னு தோணும். 23 24 வயசுல தான் எது சரி எது தப்புங்கிற மெச்சூரிட்டியே வரும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
நீங்க சொல்ற பக்குவமும் நிதானமும் எனக்கு எப்போவோ வந்துருச்சு. எனக்கு 100 வயசு ஆனாலும் உங்க மேல நான் வச்சிருக்கிற லவ் அப்படியே தான் இருக்கும்.
நீங்க சொல்றது எந்த அளவுக்கு உண்மைன்னு 100 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். அது வரைக்கும் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. இனிமே இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா ஃபைல்ல கிரீட்டிங்ஸ்லாம் வைக்காதீங்க ப்ளீஸ்.
என்ன ரத்னம்,
நீ சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன்.
வந்துட்ட? சரி, நான் கேட்ட 2 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கியா?
ஆ, நான் பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு பென்ட்ரைவை கொடுத்துரு.
என்ன ரத்னம், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சார் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க போல.
ஐயோ, நீ யாருன்னு தெரிஞ்சுக்க எனக்கு ஒன்றும் ஆர்வம் கிடையாது. நீ சொன்ன மாதிரி பணத்தை கொண்டு வந்துட்டேன். அதை எடுத்துக்கிட்டு நீ பென்ட்ரைவை கொடுத்தா அது போதும்.
நேரடியாக உன்கிட்ட பணத்தை வாங்குறதுக்கு நான் ஒன்றும் அந்த அளவுக்கு முட்டாள் இல்லை ரத்னம்.
அப்புறம் எப்படி பணத்தை உங்ககிட்ட கொடுக்க முடியும்?
நீ நிற்கிற இடத்துலயே சூட்கேஸை வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிட்டே இரு, நான் வந்து எடுத்துக்கிறேன்.
சரி, நீ சொன்ன மாதிரியே இங்கே பெட்டியை வச்சுட்டு நான் போயிடுறேன். நீ பெட்டியை திறந்து பணத்தை எடுத்துட்டு அங்கேயே பென்ட்ரைவ் வச்சுட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன்.
என்ன என்ன அவ்வளோ பெரிய ஏமாளி நினச்சியா ரத்னம்? நீ கொண்டு வந்திருக்கிற பணம் நல்ல பணமா இல்லை டூப்ளிகேட் பணமான்னு நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு தான் உனக்கு பென்ட்ரைவை கொடுக்க முடியும்.
ஐயோ, நிஜமாவே இது நல்ல பணம் தான், டூப்ளிகேட் பணம்லாம் கிடையாது.
எனக்கு உன் மேலே நம்பிக்கையெல்லாம் கிடையாது ரத்னம். நான் சொன்ன மாதிரி பணத்தெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பணம் எல்லாம் ஒரிஜினலாக இருந்தால் நானே உனக்கு ஃபோன் பண்ணி பென்ட்ரைவை எங்கே வந்து வாங்கிக்கணும்னு சொல்கிறேன். அங்கே வந்து வாங்கிட்டு போ.
டேய், என்னை நம்புடா.
இதுக்கு மேலெல்லாம் பேசுனா எனக்கு பிடிக்காது ரத்னம். நான் சொல்கிற மாதிரி பணத்தை வச்சுட்டு போயிட்டே இரு. இல்லை, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பென்ட்ரைவை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துருவேன்.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம். நீ சொன்ன இடத்துலயே பணப்பெட்டியை வச்சிடுறேன். நீ பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா என் பென்ட்ரைவை கொடுத்தாலே போதும். எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு.
அது சரி, பக்கத்தில் ஒரு நந்தி சிலை இருக்குல்ல,
ஆ, ஆமாமா இருக்கு.
அங்கே பெட்டியை வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிரு.
சரி.
எல்லாம் ஒரிஜினல் பணம் தான். எதுக்கும் நமக்கு தெரிஞ்ச கடைக்கு எடுத்துகிட்டு போய் மிஷினில் கொடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம்.
அனிதா,
பாட்டி.
என்னம்மா நான் உக்காந்துருக்கிற என்ன கூட கவனிக்காம போனையே நோண்டிக்கிட்டு இருக்க?
சாரி பாட்டி, இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட ஷாப்பிங் போறேன்.
ஓ,
எனக்காக அவங்க மால்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் பாட்டி அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன்.
நானே உன்னை கூப்பிட்டு கடைக்கு போனேன்னா சில பொருள்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லலான்னு இருந்தேன். இரு, நீ ஷாப்பிங் போறல்ல, இந்தா 2000 ரூபாய் வச்சுக்க.
பாட்டி, எனக்கு எதுக்கு 2000 ரூபாய்?
உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்க. ஏம்மா சிரிக்கிற?
என்ன பாட்டி, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிடுறதுக்கே இந்த பணம் பத்தாது. அப்புறம் எப்படி இதுல ஷாப்பிங் பண்றது? இன்னும் நீங்க அந்த காலத்துல இருக்கீங்க பாட்டி. Don't worry பாட்டி, என்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்கு. அதுல எவ்வளவு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பணம் வேண்டாம்.
சரிம்மா, நீ சொன்ன மாதிரி நான் அந்த காலத்து மனுஷிதான். இரு, எனக்கு சில பொருள்லாம் வாங்கிட்டு வரணுமே. இதில் சில பொருள்லாம் எழுதி வச்சிருக்கேன்.
ஆ
அந்த கிரெடிட் கார்டில் இதையும் வாங்கிட்டு வந்துரு. ஆ
சரிங்க பாட்டி. ஓகே பாட்டி, போயிட்டு வரேன்.
ஆ ஜாக்கிரதம்மா.
பாய்.
பாட்டிமா,
ஆ,
நான் மார்க்கெட்டுக்கு போறேன் பாட்டிமா. மத்தியானம் உங்களுக்கு என்ன சமைக்கணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கானதை நான் வாங்கிட்டு வந்துருவேன்.
இத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் விட்டுட்டு என்ன மட்டும் உங்களுக்கு என்ன வேணும்னு தனியாக கேட்குற?
அதுக்கில்ல பாட்டிமா, இந்த வீட்ல யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ,
ஆனா உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியல, அதான் கேட்டேன்.
பொதுவாக வீட்டில் சமையக்காரங்க இருந்தாங்கன்னா வீட்டில் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதில் ஏதாவது ஒன்று தான் செய்வாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கடமைக்காக செஞ்சு வைப்பாங்க.
ஆனா நீ அப்படி இல்லைம்மா. இந்த குடும்பத்து மேல விசுவாசமா மட்டும் இல்லை, அக்கறையாகவும் இருக்கிற நல்ல பொண்ணு. எனக்குன்னு ஸ்பெஷலா எதுவும் செய்ய வேண்டாம். எல்லாருக்கும் என்ன செய்வியோ அதே செய்ய, நான் சாப்பிட்டுக்கிறேன். ஆனா ஒண்ணுமா, இந்த நான் வெஜிடேரியன் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் தனியா செய். அந்த வாடையே எனக்கு பிடிக்காது.
ம், சரிங்க பாட்டி, அப்ப நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ இருமா, இதா இதில் லிஸ்ட் எழுதி வச்சிருக்கேன், இதில் இருக்கிறத வாங்கிட்டு வந்துரு.
ம், சரிங்க பாட்டி.
ஆ
பாட்டி, இதுல எதுவுமே எழுதாம எம்டியா இருக்கு.
ஆ
பேப்பரை மாத்தி கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். வேற இருக்கான்னு பாருங்க.
அப்படியா? இதில் எதுவுமே எழுதலையா? எழுத மறந்துட்டேன் போல இருக்கு.
பரவாயில்ல பாட்டி, இப்ப எழுதி கொடுங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன பொருள் வேணும்னு எனக்கு ஞாபகம் இல்லை, வயசாயிடுச்சுல்ல, அதான் மறதி ஆயிடுச்சு. நான் யோசனை பண்ணி எழுதி வைக்கிறேன், நீ அப்புறமா வாங்கிட்டு வந்து கொடு. இப்போ நீ கிளம்பு.
ம், சரிங்க பாட்டி.
ஆ, இதே மாதிரி தான் எதுவுமே எழுதாமல் ஒரு பிளெயின் பேப்பரை அனிதா கிட்ட கொடுத்தேன். அவள் அதில் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு பார்க்காம ஹேண்ட்பேக்கில் அப்படியே வச்சுட்டு போயிட்டா. எப்போ பாரு ஒரு படபடப்பு, கோவம், அவசரம், இது மட்டும்தான் இருக்கு. ஆனால் இந்த வேலைக்கார பொண்ணு சக்தி கிட்ட, ருத்ரா கிட்ட இருக்கிற எல்லா குணாதிசயமும் அப்படியே இருக்கு. பொறுமை, நிதானம், புத்திசாலித்தனம். புரியலையே, பொருத்தமா இல்லையே.